வணக்கம். மாசி மகம் வந்து பித்ருக்களுக்காக முக்கியமாகவே வந்து இது பித்ருக்களுக்கான தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு மாதம். பித்ருக்கள்னா என்ன? மூதாதையர்கள். தோஷம்னா என்ன? குற்றம். இது ரெண்டையும் வந்து நீக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் மாசி மாதம் வந்து செயல்படுகிறது. அதுவும் வந்து இந்த மாசி மகம் வந்து முக்கியமான நாளாக செயல்படுகிறது. அந்த அந்த பித்ரு தோஷத்தை வந்து எங்கே நீக்கலாம் அப்படின்னா, கும்பகோணத்தில் இருக்கிற மகா மக குளத்துல நீராடி விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் செய்தால் உங்களுக்கு வந்து அந்த பித்ரு தோஷம் நீங்கும். ஒரு பித்ரு தோஷம் நீங்கினா என்ன பண்ணும்? குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்கள் மூதாதையர்கள் செய்த அந்த பாவங்களை குற்றங்களை நீக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த மாசி மகம் செயல்படுகிறது. அதனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக நீங்க கும்பகோணம் சென்று இந்த பரிகாரத்தை பித்ரு த தர்ப்பணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அமைகிறதுல வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அமையும். சரிங்களா? இரண்டாவதாக வேற எந்தெந்த கோயிலில் வந்து நீராடி நீங்கள் வந்து இந்த பாவங்களை வந்து நீக்கலாம் அப்படின்னா, ராமேஸ்வரம், கும்பகோணம், அடுத்து வந்து திருவையாறு, இந்த ஊர்களில் வந்து அங்கே இருக்கின்ற சிவன் கோயிலில் நீராடி உங்களுடைய அந்த பித்ரு தோஷத்தை வந்து நீக்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம் மற்றும் அனைத்து செல்வங்களுமே கிடைக்கும். சரிங்களா? அதனால இந்த மாசி மகம் வந்து முக்கியமாக குழந்தை இல்லாத குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் விரதம் இருந்து நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? மாசி மகம் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு வந்து மாசி மகத்தை நினைக்கணும். பெண்கள் வந்து விரதம் இருந்து நீங்க வேண்ட வரம் என்ன நினைக்கிறீங்களோ, குடும்பத்துல செல்வம், குழந்தை பேரு, நீங்க வந்து ஒரு வீடு கட்டணும், நம்ம வண்டி வாகனம் வாங்கணும், செல்வ செழிப்போட இருக்கணும், வளமோட இருக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்களோ அத்தனையும் நடக்கும். அன்னைக்கு நீங்க என்ன வந்து வேண்டுறீங்களோ அன்னைக்கு வந்து நடக்கும். அதனால பெண்களுக்கு வந்து முக்கியமான நாள். அதே மாதிரி நம்ம பார்வதி தேவி ஆகிய உமா மகேஸ்வரி அந்த நாளில் தான் தச்சாதினியாக பிறந்து வந்த நாள் கூட மாசி மகத்து அன்னைக்கு தான். அதனால ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த பூமியை பாதாளத்தில் இருக்கின்ற அந்த பூமியை பாதாளத்திலிருந்து மேலே கொண்டு வந்து நம்ம உயிரினங்கள் எல்லாம் வாழணும், மனிதர்கள் எல்லாம் வாழணும்னு இந்த பெருமல்லராகிய அஹ், பெருமாள் வந்து கொண்டு வந்ததுனால தான் நம்ம வந்து மாசி மகத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பெருமாளை வந்து இந்த பூமியை கொடுத்த பெருமாளுக்கு நன்றி செலுத்துவதன் கா- காரணமாக நம்ம வந்து இந்த மாசி மகத்தை கொண்டாடுறோம். அதனால கும்பகோணத்தில் இருக்கின்ற நம்ம பெருமாளை வந்து அன்னைக்கு வழிபடுறோம். இந்த பூமியை எங்களுக்காண்டி கொடுத்து கொடுத்து செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு எல்லா வழிகளையும் அமைத்து கொடுத்த பெருமல்லரே பெருமாளே எங்கள் நன்றின்னு சொல்லி அன்னைக்கு வந்து அஹ், நம்ம வந்து பெருமாளை வந்து பெருசா நம்ம வேண்டுறோம். அந்த குளத்துல குளிச்சு புண்ணிய ஆஹ், இந்த பூமியை கொடுத்ததுக்கு புண்ணிய ஆஹ், புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். சரிங்களா? அதனால பெண்களுக்கு உகந்த நாளாக அன்றைக்கு அமையுது. நீங்க கேட்கின்ற வரங்கள் அனைத்துமே அன்னைக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திலிருந்து செல்வ வளங்கள்ல இருந்து அனைத்துமே கிடைக்கும். அதனால மாசி மகம் வந்து ரொம்ப முக்கியமானது. PRB பிசினஸ் ப்ரொமோட்டர்ஸ் வந்து அதை தெளிவாக போட்டிருக்கோம். எல்லாரும் பார்த்து பயனருங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் நலனே பிஆர்.